நாற்பத்தி நான்காவது ஆண்டாக மாலை அணிந்து நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டிலே மலை யாத்திரை செல்லுகின்ற இருமுடி கட்டி மலை யாத்திரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே மாலை அணிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நாங்கள் இந்த மலை யாத்திரை இருமுடி சுமந்து காடுகளை கடந்து ஐயனை தரிசிப்பதற்கு செல்லுகின்ற பொழுது நல்ல மனதோடு சுவாமியே சரணமையப்பா என்கின்ற தாரக மந்திரத்தை எல்லாம் உச்சரித்த வண்ணம் நாம் காடுமலை கடந்து செல்லுகின்ற பொழுது எல்லா விதமான சிறப்புகளும் வெற்றிகளும் கிடைக்கின்ற வகையிலே வழி வழியே நமக்கு கல்லுகள் முள்ளுகள் எல்லாம் மெத்தைகளாக காலுக்கு மெத்தைகளாக அமைகின்ற வகையிலே இந்த பாடல்களை பாடி செல்வது. விஸ்வரூபனே மகர ஜோதியே சுவாமியே சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம், ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். ஐயப்பனை காண வேண்டி கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை, கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை. சாமி சரணம் தந்தோ, ஐயப்ப சரணம் தந்தோ, தூரம் அதிகமில்லை, அதோ ஐயப்பன் இல்லை. சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம், ஐயப்பனை காண வேண்டி மலைக்கு போகிறோம். இருமுடியை சுமந்து கொண்டு நாங்கள் போகிறோம், இருமுடியை சுமந்து கொண்டு நாங்கள் போகிறோம், இருமூர்த்தி மைந்தனையே காண போகிறோம். சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம், ஐயப்பனை காண வேண்டி. கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை, கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை. சாமி சரணம் தந்தோ, ஐயப்ப சரணம் தந்தோ, தூரம் அதிகமில்லை, அதோ ஐயப்பன் இல்லை. சபரிமலை யாத்திரை நாங்கள் போகிறோம், ஐயப்பனை காண வேண்டி சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம். ஐயப்பனை காண வேண்டி ஓடி பேட்டை துள்ளி ஆட்டமாடி நாங்கள் போகிறோம். பேட்டை துள்ளி ஆட்டமாடி நாங்கள் போகிறோம். பெருவழியே நடந்துகிட்டு மலைக்கு போகிறோம். சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம். ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை. கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை. சுவாமி சரணம் வந்தோம், ஐயப்ப சரணம் வந்தோம். தூரம் அதிகம் இல்லை, அதோ ஐயப்பன் இல்லை. சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம். ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை. கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை. சுவாமி சரணம் வந்தோம், ஐயப்ப சரணம் வந்தோம். தூரம் அதிகம் இல்லை, அதோ ஐயப்பன் இல்லை. சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம். ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம். ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம். ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினமில்லை. கல்லும் முள்ளும் குத்தவில்லை, காடு மலை கடினம். சுவாமி சரணம் வந்தோம், ஐயப்ப சரணம் வந்தோம். தூரம் அதிகம் இல்லை, அதோ ஐயப்பன் இல்லை. சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம். ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம். ஐயப்பனை காண வேண்டி ஓடி போகிறோம். சபரிமலை யாத்திரைக்கு நாங்கள் போகிறோம். ஐயப்பனை காண வேண்டி மலைக்கு போகிறோம். சுவாமியே, காந்தமலை யோகியே, இருமுடி பிரியனே, ஏழை பங்காளனே, ஏகாந்த ரூபனே, காத்திரட்சிக்கணும் சுவாமியே, வழித்துணைக்கு வரணும் சுவாமியே.
ஓம் கருப்பண்ண சுவாமியே, ஓம் ஜோதிஸ்வரூபனே, ஓம் மகர ஜோதியே, ஓம் சுவாமியே. சுவாமி எல்லாம் அல்ல. இந்த பன்னெண்டாம் சாமியை கூப்பிடு. இந்த மணி நானும் நீங்க பன்னெண்டாம் சாமி உண்டு, உமாநாதன் உண்டு. உமாநாதன் கூப்பிடுங்க. இருக்கிறதுக்குள்ள உமாநாதன் தான் பழைய சாமி.
பறக்காத.
ஏய், முன்னுக்கு கட்ட வேணும். இந்த கீழே கல்லை கட்டி விட்டா. ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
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 ஐயப்பா.
தாசனந்தரனும் சுவாமியே,
சரணமையப்பா.
அபிஷேக பிரியனே
சரணமையப்பா.
சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.